Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுகன்யாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே பதட்டமாக இருக்குது. எங்கே நம்ம சிக்கலில் மாட்டிப்போமோ, இந்த குமாரை நம்பி அரசி அனுப்பி வச்சதுக்கு நமக்கு சரியான ஆப்பை வச்சுட்டான் போல். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அம்புட்டு தான் வீட்டில் நம்மளை உண்டுலன்னு பண்ணிடுவாங்க. ஐயோ, இப்போது அரசி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, அந்த அரசியை அந்த குமார் என்ன தான் பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. எங்கள் கோமதி வேலை அவங்க நிறையவே வேலை இருக்குது, அதனால் ஒவ்வொரு வேலையாக முடிச்சிருவோம், சீக்கிரமாக முடித்தாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ஒரு வேலை சொல் சொல்கிறாங்க, நம்ம மயில் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு வேலையை சொல்கிறாங்க. இந்தந்த வேலையே இந்த டைமில் நீங்கள் முடிச்சாகணும்டி, சீக்கிரமாக ரெடி ஆகணும்டி. சரி சரி, அரசி எந்திரிச்சிட்டாலா பாரு, டைமு இப்போ நாலே கால் ஆகுது, கொஞ்சம் லேட்டாக கூட எந்திரிக்கலாம். இல்லை இல்லை, எதுக்கும் முன்னாடியே எழுப்பி விட்டுருங்க, அவள் ரெடி ஆகணும்ல, குளிச்சுட்டு தலை ஆடுறதுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து மீனா கிட்ட ராஜி கிட்ட சொல்கிறாங்க. போயிட்டு அரசி எழுப்பி விடுங்கடி அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிங்க அத்தை, நீங்கள் டென்ஷன் இல்லாமல் வேலையை பாருங்க அத்தை, அவ்வளோதான், இன்னும் ரெண்டு மூணு மணி நேரத்தில் அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிரும், நீங்கள் பதட்டமாகவே இருக்காதீங்க அத்தை, சந்தோஷமாக இருங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தோஷமாலாம் ரொம்பவே இருக்குடி, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது. அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான்டி ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பதட்டமாகவே இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த பயமும் பதட்டமும் என்னவே மீறி வந்துக்கிட்டே இருக்குடி. சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதெல்லாம் எனக்கு போயிடும். அரசி கழுத்தில் தாலி ஏறிடுச்சு அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, டைம் ஆகிக்கிட்டே இருக்குது, நான் போயிட்டு அரசியை எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் அரசியை எழுப்பி விடுறதுக்காக ரூமுக்கு வராங்க. ஆனால் அங்கே அரசி இருக்கிறது இல்லை. எங்கள் சுகன்யாவுக்கு நைட் ஃபுல்லாக தூக்கமே இல்லை. ஒவ்வொரு நிமிஷமும் அரசியை பற்றி நினச்சி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்கே அரசி ரூமில் காணோம், ஒரு வேளை எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் எது போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இங்கே ராஜுமே ஆமாக்கா அரசி எந்திரிச்சிட்ருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்தா அப்படின்னா நம்ம நம்ம குளிக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு சேரீ கட்டி விட்டு அழகாக ரெடி பண்ணணும்ல, டைம் ஆகிக்கிட்டே இருக்குது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் கொஞ்ச நேரம் ரூம்லேயே வெயிட் பண்ணுறாங்க.
இன்னொரு சைடு எங்கள் அரசி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னை எதுக்காகடா இப்படி அடித்து வச்சு கொடுமை பண்ணுற, எங்கள் குடும்பம் அவமானப்படுறதுல அப்படி என்னடா சந்தோஷம் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. குமாரோ, ஓ அப்படி எதுவுமே எனக்கு சந்தோஷமே இல்லையா? உன் குடும்பத்தால் என் குடும்பம் எத்தனை டைம் அசிங்கப்பட்டிருக்கு, எவ்வளோ அவமானத்தை சந்திச்சிருக்கோம் நாங்கள், இப்போ வரைக்குமே நாங்கள் அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வருதுன்னா உங்கள் குடும்பத்தில் இருந்து மட்டும்தான் வருது. நீ எனக்கு எதிரி எதிரி குடும்பத்தில் பிறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நீ இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரோட உண்மையான முகத்தை உன் அதாவது அவங்க மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே பேசுகிறாங்க. அப்போ தான் நம்ம அரசிக்கு புரிய வருது தெளிவாகவே, இவனை ஏன்டா லவ் பண்ணோம், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு நம்ப வச்சு நம்மளை கழுத்து அறுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாருங்க, உங்களை ஏமாத்தினது என்னோட தப்பு தான், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சிடும், எனக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா என் அம்மாவும் என் அப்பாவும் அசிங்கப்படுவாங்க. என் அப்பா அம்மா வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவங்க யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றக்கூடாது. ப்ளீஸ்ங்க தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் குமாரோ, இங்கே பாரு அரசி, உன்னை விடுறதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடித்து உன்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குன்னா என்ன? இங்கே பாரு அரசி, உன் கழுத்தில் இப்போ நான் தாலி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கொண்டு வந்து காட்டுறாங்க. அரசிக்கு இடி விழுந்த மாதிரி இருக்குது. டேய் எதுக்குடா இப்படி என்னை கொடுமை பண்ணுற, தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா, என்னை எதுவும் பண்ணிடாத, என் கழுத்தில் தாலி கட்டிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயப்படாத அரசி, உன் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கே நம்ம அரசிக்கு ரிலாக்ஸாக இருக்குது. சரிடா தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும், இங்கே பாரு அரசி, என்ன சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்க, எதுக்காக இப்படி கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்க? நீ என்னதான் காக்கா மாதிரி கத்தினாலுமே உன்னை நான் விட போகிறது கிடையாது. காலையில் முகூர்த்த டைம் முடிகிற வரைக்கும் நீயும் நானும் இங்கே தான் இருக்க போகிறோம். முகூர்த்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீயும் நானும் வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிறையவே பிரச்சனை அங்கே நடக்கும். பிரச்சனைன்றதை விட உன் அப்பாவும் உன் அம்மாவும் எல்லார் முன்னாடி தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி அவங்க அவமானப்பட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் பொண்ணு ஓடி போயிடுச்சு, என்ன பொண்ணு வளர்த்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் அம்மாவையும் உன் அப்பாவையும் காரி காரி துப்புவாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரு. எல்லாத்தையும் தாங்க முடியாமல் உன் அப்பாவுக்கு நெஞ்சு வலி வரத்துக்கு கூட வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் அரசிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாரு, தேவையில்லாமல் என் அப்பாவை பற்றி ஏதாவது பேசுனேன் அம்புட்டு தான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, உனக்கு என்ன தான் வேணும்டா இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கவும், உன் குடும்பம் அவமானப்படணும். ஒன்றுக்கு ரெண்டு டைமு எங்கள் வீட்டிலேருந்து பொண்ணுங்க ஓடி போய் எத் ரெண்டு டைம் நாங்கள் அவமானப்பட்டோம்ல, நாங்கள் எந்த அளவுக்கு அவமானப்பட்டோமோ அந்த அவமானத்தை உன் குடும்பம் சந்திக்கணும், அதுதான் எனக்கு வேணும். உன் அதாவது என் சுண்டு விரல் கூட உன் மேலே படாது. ஆனால் நீயும் நானும் முகூர்த்த டைம் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் இவ ஒரு நாள் நைட் ஃபுல்லாக என் கூட தான் இருந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க முன்னாடி நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க இவ கூட்டின்னு ஓடி போயிட்டா, ஒரு நாள் நைட்டு ஒரு ஆம்பளை பிள்ளை கூட தனியாக இருந்திருக்கா, என்ன தப்பு தண்டா நடந்ததோ அப்படி இப்படின்னு ஊர் மக்கள் வந்துக்கிறவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுவாங்க. அப்போது உன் அம்மா உன் அப்பா உன் குடும்பமே அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கும். அந்த ஒரு நிமிஷம்தான் எனக்கு வேணும். அதுக்காக தான்டி இம்புட்டதையும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அரசி அழுகுறாங்க. இப்படி பண்ணுறதுனால உனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது? கதிர் அண்ணாவும் ராஜியும் உண்மையாகவே உயிருக்கு உயிராக லவ் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு ஓடி வந்தாங்க. அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. என் அம்மாவும் என் அப்பாவும் லவ் பண்ணாங்க, அவங்க ஒரு சுச்சுவேஷன்னால கூட்டிகிட்டு ஓடி வந்தாங்க. இப்போ வரைக்குமே அவங்க ரெண்டு பேருமே ர சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை ரொம்பவே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ என்னை ஏமாத்திருக்க. நீ என்னை உண்மையாவா லவ் பண்ண? பழி வாங்கணுன்றதுக்காகவே என்னை லவ் பண்ணியிருக்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே, ரொம்ப பாவம் தானே. அதை அதாவது என் அப்பா ஓடி வந்ததும் என் அண்ணன் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி வந்ததும் யதார்த்தமாக நடந்தது. ஆனால் நீ பிளான் பண்ணி பண்ணுற, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிற. எங்கள் பாரு குமார், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. என்னுடைய பாவம் உன்னை சும்மாவே விடாது. இப்போ கூட உனக்கு இந்த பாவத்திலேருந்து விடுபட நிறையவே டைம் இருக்குது. தயவு செஞ்சு என்னை விட்டு நான் போயிடுறேன். என் கல்யாணம் நடந்தாதான் என் அம்மாவும் என் அப்பாவும் தலை நிமிர்ந்து நடக்க முடியும், அவங்க சந்தோஷமாக இருக்க முடியும். ப்ளீஸ் குமார், தயவு செஞ்சு என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து எங்கள் குமார்கிட்ட கெஞ்சி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. நான் நினச்சது நடக்கிற வரைக்கும் உன்னை விட முடியாது அரசி. நீ எவ்வளோதான் கத்தி கூப்பாடு போட்டாலும் நீ சொன்னதைய செய்யறதுக்கு நான் ஒன்றும் உன் வீட்டு வேலைக்காரன் கிடையாது.
உன்னை எதுக்காக நான் லவ் பண்ண மாதிரி நடித்தேன்? உன் குடும்பம் அசிங்கப்படணும், அவமானப்படணும், அவமானத்தில் உன் அப்பா நெஞ்சை குத்திக்கணும், அந்த மாதிரியெல்லாம் நடக்கணும். அதை பார்க்கறதுக்காக தானே நான் இம்புட்டு கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் நடக்கணும், நடந்தால் மட்டும்தான் என் மனசு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து அரசி சொல்கிறத எதுவுமே புரிஞ்சிக்காம தன்னோட பகையை வந்து தீர்த்துக்கணும், அது நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைடு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க ராஜியும் மீனாவும். என்ன ரெஸ்ட் ரூம் போயிருந்தாலுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலவே இருக்கலாம், வந்துடலாம். ஆனால் கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, அரசியை காணுமே. சரி ரெஸ்ட் ரூமில் இருக்காளா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி பார்க்குறாங்க. அரசி அரசின்னு சொல் சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் எந்த சத்தமும் இல்லை. பாத்ரூம் லாக்குமே சும்மா தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே யாருமே இல்லை. உடனே மீனா வந்து ரொம்பவே பதட்டமா, ராஜி இங்கே அரசியை காணோம், சரி வா வெளியே எங்கேயாவது இருக்காளா இல்லை கொல்லப்புறத்தில் எது இருக்காளான்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி நம்ம மீனா ரெண்டு பேருமே எல்லா இடத்தையுமே வீட்டை ரவுண்ட் அடித்து மேலே கீழேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எங்கேயுமே இருக்கிறதில்ல நம்ம அரசி. எங்கள் மீனாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ராஜி அரசி எங்கேயுமே காணோம், எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குது. நம்ம நைட் ஃபுல்லாக அரசி கூடவே இருந்திருக்கணுமோ என்னமோ தெரியல, இப்போது அவள் காணோம், இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சால் ரொம்ப பதட்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு சொல்கிறாங்க. எங்கள் ராஜிக்குமே என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒருவேளை அந்த குமார் ஏதாவது திருட்டு வேலை பண்ணியிருப்பானோ, அரசியை காணோம் அப்படின்னா இந்த குமார் கடத்திட்டு போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. உடனே மீனாவோ, ஐயோ ராஜி அப்படி மட்டும் நடக்கவே கூடாது ராஜி, அப்படி மட்டும் நடந்தால் அவ்வளோதான், நம்ம குடும்ப மானமே போயிடும், மாமாவும் அத்தையும் இதை தாங்கிக்கவே மாட்டாங்க, கண்டிப்பாக அம்பிட்டு தான் அத்தை அழுதே அவங்க உயிரை விட்டுருவாங்க. அரசி கல்யாணம் நடக்கணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கல்யாணம் நடக்குதேன்ற ஒரு சந்தோஷத்தை விட இந்த கல்யாணம் ஒழுங்காக நடக்குமா அப்படின்ற ஒரு பதட்டம் தான் அதிகமாக இருந்தது அத்தைக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும். இப்போது அரசி காணோம் அப்படின்ற விஷயத்த சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியலையே, அவங்க மனசை தைரியமாக வச்சுப்பாங்களான்னு கூட எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே பதட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்கவும் எங்கள் ராஜி இருந்துட்டு, அக்கா முகூர்த்தத்துக்கு இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு மூணு மணி நேரம் கூட இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே அரசி எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? இந்த விஷயத்த வீட்டில் சொல்லாமலும் இருக்க முடியாதுக்கா, நம்ம வீட்டில் சொல்லிடுவோம், ஏதோ எங்கேயாவது போய் தேடி கூட அரசியை வந்து நம்ம கொண்டு வர்றப்ப வெளியே பார்க்கணும். அரசி இல்லை கல்யாணம் நடக்கலை அப்படின்னா ஊர் முன்னாடின்னு மாப்பிள்ளை வீட்டு முன்னாடின்னு எல்லார் முன்னாடியும் மாமாவும் அத்தையும் தலைகுனிய வேண்டியதாக இருக்கும். இந்த அவமானத்தை அத்தையாலையும் மாமாவாலையும் தாங்கிக்கவே முடியாது. இப்போவே நம்ம அத்தைக்கிட்ட சொல்லிடுவோம், இது மறைச்சி வைக்க வேண்டிய விஷயம் இல்லை, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருந்தது அப்படின்னா கூட நம்ம ஏதாவது பண்ணலாம், ஆனால் கல்யாணத்துக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கோமதி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் வராங்க. எங்கள் கோமதி வந்து ரொம்பவே சின்சியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முகூர்த்தத்துக்கு முன்னாடி எல்லா வேலையுமே கச்சிதமாக முடிஞ்சிடணும், எந்த வேலையுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கோமதி. இதெல்லாம் பார்த்த மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்படி கல்யாணம் நடந்துரும், எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்யணுன்றதுக்காக அத்தை எம்புட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்டே இப்போ போயிட்டு அரசி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா பாவம் அத்தை ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அக்கா இப்போ சொல்லலைன்னா வேறு எதுவுமே பண்ண முடியாதுக்கா, டைமுமே நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி சொன்னதுமே சரி சரி இதை ரொம்ப நேரமெல்லாம் மறைச்சி வச்சிருக்க முடியாது, நம்ம அத்தைக்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் வந்து ரொம்பவே பதட்டமாக கோமதி முன்னாடி நிற்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். எங்கள் கோமதியோ, ஏ மீனா என்னடி இன்னும் குளிக்காமவே இருக்க, போயிட்டு சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு வேற ட்ரெஸ்ஸு போடுடி, அழகா பட்டு சேரீ கட்டுடி, அதுதான் உனக்கு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் மீனா ரொம்பவே பதட்டமாக முகத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோமதியோ, என்ன மீனா அது வந்து அத்தை, என்ன மீனா ரொம்ப பதட்டமாக பேசுகிற, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி சரி அரசி எந்திரிச்சிட்டாளா, அரசி குளிச்சாலா இல்லையா, இன்னும் அவளை குளிக்க வச்சு ரெடி பண்ணுங்கடி அப்படின்னு சொன்னால் எந்த வேலையுமே சுறுசுறுப்பாக செய்கிறதில்ல. சும்மா இருக்கிற நாளில் இருக்கிற மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க, ஜாலியாக அப்புறம் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு அரசி கல்யாணம் நல்லபடியாக முடியணும்ல, போங்கடி போயிட்டு நீங்களும் ரெடி ஆகுங்க, அரசியும் ரெடி பண்ணி கொண்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம கோமதி வந்து படபடப்பாக பேசுகிறாங்க. மீனா வந்து அழுதுகிட்டே, அத்தை அரசி எங்கேயுமே காணோம் அத்தை அப்படின்னு சொன்னதுமே நம்ம கோமதிக்கு மூச்சே நின்று போகுது. ஏய் என்னடி சொல்கிறீங்க, அரசி காணுமா, எங்கேயாவது ரெஸ்ட் ரூம் எது போயிருப்பா, போயிட்டு பாருங்கடி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யதார்த்தமாக தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து சீரியஸாக அவங்களுக்கு, அதாவது அரசி காணோன்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியல, எங்கேயாவது போயிருப்பான்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை அரசியை வீட்டிலே காணோம், எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடி மீனா என்ன சொல்கிற, எங்கே போயிட்ட அரசி, நைட்டு கூட தூங்குறதுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொன்னாலே, சுகன்யா தானே அவ கூட இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லவும் மீனாவுக்கு அப்போ தான் ஒரு டவுட் வருது. நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அரசியை பார்க்கவே இல்லை, அரசியை பார்க்கறதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப சுகன்யா சித்தி தான் என்னென்னமோ சொல்லி மழுப்புனாங்க.
அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசியை காணோம். நம்ம நைட் ஃபுல்லாக அரசி கூடவே இருந்திருக்கணும். நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? அப்போது சுகன்யா சித்திக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அரசி எங்கே இருக்காங்கன்ற விஷயத்த அவங்க சொல்லுவாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்க. இங்கே கோமதி வேறு ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. மீனா, அரசி எங்குமே காணோண்டி, என்னடி பண்ணுறது? சொல்லாமல் கொள்ளாமல் இவ எங்கடி போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை, அரசி சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயுமே போயிருக்க மாட்டா, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அத்தை. அரசி இப்போ இருக்கிற இடமே நமக்கு தெரியல. இன்னும் ரெண்டு மூணு மணி நேரத்தில் முகூர்த்த நேரம் வேறு நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுமே வர ஆரம்பிச்சிருவாங்க. அத்தை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அரசி இருக்கிற இடம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது யாருக்குன்னா சுகன்யா சித்திக்கு மட்டும்தான். ஏன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அரசியை கேட்டோம். ஆனால் சுகன்யா சித்தி தான் என்னென்னமோ சொல்லி மழுப்ப பார்த்தாங்க. எனக்கு என்னமோ சுகன்யா சித்திக்கிட்ட கேட்டால் அரசி இருக்கிற இடம் தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அத்தை, இதை நான் கேட்டேன் அப்படின்னா இதை வேற மாதிரி பிரச்சனையை கொண்டு போய் முடிச்சிருவாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் தான் சுகன்யா கிட்ட கேட்க வேண்டிய விதத்தில் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசி இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அத்தை. சீக்கிரமாக அரசியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, கல் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த குடும்பம் பெரிய அவமானத்தை சந்திக்க நேரிடும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து சொல்லுவோம். கோமதியுமே ஆமாடி இந்த சுகன்யாவை கேட்போம், எங்கே இருக்காவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே மயிலுக்குன்னு எ எல்லாருக்குமே விஷயம் தெரிய வந்துடுது. ஆனால் கதிர், நம்ம செந்தில், சரவணன், பாண்டியன் இவங்க நாலு பேருக்கு மட்டும், அதாவது ஆம்பளைங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயம் தெரியல. இப்போ கோமதி வந்து சுகன்யா கிட்ட கேட்க போகிறாங்க. ஏய் சுகன்யா, அரசி நைட்டு தூங்க போனா, தூங்குறதுக்கு முன்னாடியுமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருக்கீங்க. தூங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் சொன்ன. அரசியை இப்போ எங்கேயுமே காணோம். நீ சொன்னதை நம்பி தாண்டி நாங்கள் எல்லாருமே தூங்க போனோம். அவளை நீ தானே பத்திரமா பார்த்துருந்துருக்கணும். எப்போவுமே மீனா அரசி கூடவே இருப்பா. இன்னைக்குன்னு பார்த்து அவளும் தனியாக தூங்க போயிட்டா. நைட்டு அவள் பார்க்கவும் கிடையாது. அரசி எங்கே இருக்கான்னு ஒழுங்கு மரியாதையை சொல்லி சொல்லிடு சுகன்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஒரே அழுக அவளுக்கு. அத்தை நைட் ஃபுல்லாக நானுமே தூங்கவே இல்லை அத்தை. நம்ம எல்லாருமே நைட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் அரசியை போய் பார்த்தேன், அரசியை காணோம். அதுக்கு முன்னாடியே குமார்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்தது. குமார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அவன் வந்து என்ன சொன்னான், இங்கே பார், நேரில் வந்து என்னை மன்னிப்பு கேட்ட அப்படின்னா தான் உன் கல்யாணத்தை நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான் போல். நான் போயிட்டு என்ன ஏதுன்னு அரசிக்கிட்ட கேட்டேன். அரசி அது வந்து குமார் வந்து என்னை நேரில் மீட் பண்ணி பேசணுமா, இல்லை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவங்க அதாவது தப்பு தப்பாக ரொம்பவே க்ளோஸாக இருக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறது ஏற்கனவே அனுப்பி வச்சான் அரசிக்கு. ரொம்பவே க்ளோஸாக நெருக்கமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க அத்தை. நானும் அந்த ஃபோட்டோவை பார்த்தேன். அந்த ஃபோட்டோ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன், கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி அரசியை வர வச்சான். நானும் அரசி போயிட்டு வந்துடுவா, இந்த பிரச்சனையை அரசி முடிச்சுட்டு வந்துடுவான்னு சொல்லிட்டு நினை நினச்சிக்கிட்டு இருந்தான் அத்தாச்சி. ஆனால் போன அரசி திரும்ப வரவே இல்லை. வந்துடுவா வந்துடுவான்னு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவள் வரவே இல்லை அத்தாச்சி. குமார் அரசியை கடத்திட்டானா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் தான் அத்தாச்சி எனக்கு தெரியும், வேறு எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ரொம்பவே பதட்டத்தோடையுமே இங்கே சுகன்யா வந்து சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கு மூச்சே நின்று போகுது. அடி பாவி, இந்த விஷயத்த நைட்டே சொல்லியிருக்கலாம் இல்லடி, எதுக்காகடி மூடி மறைச்ச, இப்படி என்னை கழுத்தை அறுத்துட்டியடி பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, இது என்ன சாதாரண விஷயமா? இம்புட்டு பெரிய விஷயத்த நீங்கள் எல்லார்கிட்ட இருந்தும் மறைச்சிருக்கீங்க. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சப்பவே நீங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட யார்கிட்டயாவது சொல்லியிருந்தா அரசியை நாங்கள் தேடி போயிருப்போம்ல. இப்போது இன்னும் ரெண்டு மணி நேரம் கூட இல்லை டைம், முகூர்த்தத்துக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நெருங்கிக்கிட்டே வருது. அரசி இப்போ இல்லை, கல்யாணம் நடக்கல அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப அவமானப்படணும்ல. அவமானப்படுறதை விட அரசி வாழ்க்கைக்கு ஏதாவது ஒன்றுனா, அரசி கழுத்துல இந்த குமார் தாலி கட்டிட்டான் அப்படின்னா அவன் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறது? அவள் வாழ்க்கையை கொஞ்சம் கூட நீங்கள் நினச்சே பார்க்கல. ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் உங்களை பார்க்குறேன், அரசி வாழ்க்கை குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் திட்டம் போட்டு பிளான் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே சுகன்யாவுமே, இங்கே பாரு மீனா, நீ நினைக்கிற மாதிரி அரசி வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. முன்னாடி முன்னாடியெல்லாம் நான் நினச்சேன் அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நாளாவே அரசிக்கு நிச்சயம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நான் அரசிக்கிட்ட போயிட்டு எதுவுமே பேசுறது கிடையாது. வீட்டில் பார்த்தவங்களவே அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் சந்தோஷமாக இருக்கட்டும் தான் நானுமே நினச்சேன். இந்த குமார் வேற அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து ஒரு மாதிரி பயத்திலே வச்சுக்கிட்டு இருந்தான். வந்து நேரில் மன்னிப்பு கேட்டால் இந்த பிரச்சனையை முடிச்சிருவேன், உன்னை எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. அதுக்காக தான் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இவ போய் பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துடுவான்னு நான் நினச்சேன். ஆனால் குமார் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மீனா. தயவு செஞ்சு என்னை தப்பாக நினைக்காத, இம்புட்டு தான் எனக்கு தெரிஞ்ச விஷயமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நல்லவங்களாக இருந்துருந்தீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்ச அப்போவே நீங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கணும். எல்லார்கிட்டையும் விட்டுருங்க, அத்தா அத்தைக்கிட்டையாவது சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா என்கிட்டன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க, இல்லை பழனி சித்தப்பாவுக்கிட்டையாச்சும் சொல்லியிருக்கலாம். நீங்கள் மூடி மறைச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. அரசி வாழ்க்கையை இப்படி குழி தோண்டி புதைக்க பார்க்குறீங்க. அரசி வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது நடக்கட்டும், அரசிக்கு ஏதாவது விபரீதமாக நடந்துருச்சு அப்படின்னா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு எங்கள் மீனா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் செந்தில்கிட்ட, சரவணன் கிட்ட, பாண்டியன் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே விஷயத்த சொல்லவும் எல்லாருமே பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. உடனே இங்கே கதிர் இருந்துட்டு, யாருமே பதட்டப்படாதீங்க, கண்டிப்பாக முகூர்த்த நேரம் நெருங்கிறதுக்குள்ளே அரசி கண்டுபிடிச்சி நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம். இந்த குமார் மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கே கூட்டிகிட்டு போயிருப்பான்னு எனக்கு நல்லாவே. கோமதி அவங்க பசங்க மேலே சாஞ்சு அழுகுறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அரசி கல்யாணம் எங்கே நின்று போகுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க அவங்க மூணு பசங்களுமே சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக அரசியை காப்பாற்றி நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு கல்யாணத்தை நடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் அம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக எங்கள் நம்ம செந்தில், கதிர், பா பாண்டியன் எல்லாருமே தேட போயிடுறாங்க. எங்கள் கோமதிக்கு ஒன்று ஞாபகம் வருது. அவங்க அண்ணன்கிட்ட ஏற்கனவே போய் கேட்டிருப்பாங்க, அந்த குமாரால் என் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நம்ம முத்துவேலுமே வாக்கு கொடுத்துருப்பாங்க, குமாரால் உன் பொண்ணு அரசிக்கு எந்த பிரச்சனையும் வராது, அரசி வாழ்க்கையில் எந்த முடிவானாலுமே நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. உடனே கோமதி அழுதுகிட்டே முத்துவேல் வீட்டுக்கு போகிறாங்க. முப்பது வருஷமாக அந்த வீட்டுக்குள்ளேயே காலடி எடுத்து வைக்காத நம்ம கோமதி இன்னைக்குன்னு பார்த்து போகிறாங்க, தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. முத்துவேல் வந்து ரூமில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே முத்து அண்ணே முத்து அண்ணன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கூப்பிடுறாங்க. உடனே என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் அவங்க மருமகங்களும் எழு எந்திரிச்சு வராங்க. இங்கே கோமதி அழுறதை பார்த்ததுமே நம்ம அப்பத்தாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. என்னடி ஆச்சு, இந்நேரத்துக்கு அழுதுகிட்டு இருக்க, விடிஞ்சா பொண்ணுக்கு கல்யாணம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அது கூட இப்போ பா இப்போன்னு பார்த்து நீ அழுதுகிட்டு இருக்க, என்னடி ஆச்சு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்குறாங்க. அம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு முத்து அண்ணனை வர சொல்லுங்க, அவர் கூட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே என்ன சத்தம்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே எந்திரிச்சு வராங்க. அண்ணே என் பொண்ணு வாழ்க்கையே உங்ககிட்ட தானே இருக்குது, என் பொண்ணு வாழ்க்கை விஷயத்தில் அந்த குமார் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்றதுக்காக தான் நாங்கள் அவளுக்கு கல்யாண ஏற்பாடே பண்ணோம். அவளுக்கு எப்படியாவது கல்யாணம் முடிஞ்சு அவள் நல்லா இருக்கணும்னு நான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் குடும்பத்தை பழி வாங்கிறதுக்காகவே இந்த குமார் கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கான். என் பொண்ணை கடத்திட்டானே, என் பொண்ணு கல்யாணம் நடக்குமா நடக்காதாண்ணே சொல்லுண்ணே, உன் பேச்சை நம்பி தான் நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணேன், இப்போது இந்த குமார் இப்படி தலையில் இடியை தூக்கி போட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை கேட்ட முத்துவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த குமார் இம்புட்டு வேலையை செஞ்சுருக்கானா, வரட்டும் அவனை உண்டுலன்னு பண்ணுறேன். இங்கே பாருப்பா கோமதி, நீ எதுக்காகவும் அழுவாத, உன் பொண்ணு வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. முகூர்த்த டைம் நெருங்கிறதுக்குள்ள உன் பொண்ணு உன் வீட்டுக்கு வந்துடுவா. நீங்கள் குறித்த டேட்லேயே டைம்லேயே கண்டிப்பாக உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், இதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வாக்கு கொடுக்குறாங்க. நம்ம முத்துவேல் வந்து அரசியை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து நிறுத்துவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.